सभी को नमस्ते। मेरे चैनल Annie's Hindi Shikshalai में आप सभी का स्वागत है। आप सब कैसे हैं? आशा करती हूँ आप सब अच्छे ही होंगे। இதுவரை நீங்கள் two letter words, three letter words படிச்சிருக்கீங்க. நீங்கள் என்னோட அந்த வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும் எப்படி நான் ட்ரிக்கி வேலை சொல்லி கொடுத்துருக்கேன். இன்றைக்கி கூட Four Letter Words சொல்லித்தர போகிறேன். அதில் பார்த்தீங்கன்னா அந்த Two Letter Words relate ஆகுது. வாங்க படிக்கலாம்.
चार अक्षर वाले शब्द means Four Letter Words. இப்போது Four Letter Words நம்ம எப்படி ஸ்பெல் பண்ணி படிக்கலாம்னு பார்க்க போகிறோம். நார்மலாக படிக்கும்போது அ ச க ந அச்கன்னு படிப்போம். ஆனால் நம்ம இந்த வேர்டு ரெண்டாக பிரித்து கூட படிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அ ச அச்சு க ந கண், அ ச அச்சு க ந கண் சேர்த்து படிக்கும்போது அச்கன் அப்படின்னு படிக்கணும். ஆல்ரெடி என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோவில் two letter and three letter words எப்படி படிக்கணும்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ ரெஃபர் பண்ணிக்கலாம்.
அச்கன்னா லாங் கோட். நெக்ஸ்ட் வேர்ட் அ த அது ர க ரக், அத்ரக் means ginger. Next word அ வ அவ் ச ர sir, Avsar means opportunity. Next word க ட கட்டு ஹ ல ஹல், கட்ஹல் means jackfruit. Next word க ச கஸ் ர த ரத், கஸ்ரத் means exercise. Next word க ட கட் ம ல மல், खटमल. खटमल means bed bug. Next க ர கர் த ந தன், गर्दन means neck. Next word உ ப உப்பு வ ந வன், உப்புவன். நெக்ஸ்ட் வேர்ட் த ர தர் ம ச மஸ், thermos means thermos கூட சொல்லலாம், ஃப்ளாஸ்கை கூட சொல்லலாங்க. நெக்ஸ்ட் வேர்ட் பார்த்தீங்கன்னா ப ர பர் த ந தன், பர்தன் மீன்ஸ் வெசல். நெக்ஸ்ட் ப ர பர் க த கத், பர்கத் means banyan tree. Next word பார்த்தீங்கன்னா ப ச பச் ப ந பன், பச்பன் means childhood. Next word ம த மத் ல ப லப், மத்தலப் means meaning. Next word ஷ ப ஷப் ந ம நம், Shabnam. Shabnam means one girl name.
நெக்ஸ்ட் வேர்ட் ஷ ர ஷர் ப த பத் ஷர்பத். ஷர்பத் மீன்ஸ் ஜூஸ். இப்போ நம்ம லகு வாக்கிய பார்க்கலாம். லகு வாக்கியம் மீன்ஸ் ஷார்ட் சென்டென்ஸ். வாங்க. ஷ ப ந ம ஷ ப ஷப் ந ம நம் ஷப்னம் மீன்ஸ் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், இது ஒரு பொண்ணு பேர். இ த ர இதர் மீன்ஸ் இங்கே, here. Ah means வா. ஷப்னம் இதர் ஆ மீன்ஸ் சப்னம் இங்கே வா. நெக்ஸ்ட் சென்டென்ஸ் ய ஹ யஹ. யஹ மீன்ஸ் இது. ஷ ர ப த ஷர்பத். ஷர்பத் மீன்ஸ் ஜூஸ். ச க சக். சக் மீன்ஸ் டேஸ்ட் பண்ணு. யஹ சர்பத் சக் மீன்ஸ் இந்த ஷர்பத் டேஸ்ட் பண்ணு. நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா ப ர த ந பர்த்தன் இ த ர இதர்னா ஹியர் ரக ரखना வை ஆர் கீப். பர்த்தன் இதர் ரखना இந்த பாத்திரம் இங்கே வை. நெக்ஸ்ட்டு உ ப வ ந உப்புவன் மீன்ஸ் கார்டன். த க தக்கன அதுவரை. ட ஹ ல டஹல் மீன்ஸ் அதுவரை வாக் பண்ணு. உப்புவன் வரைக்கும் நடக்கலாம் இல்லை வாக் பண்ணலாம்னு சொல்லணும்.
உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா like, subscribe and follow it. நன்றி, தன்யவாத், thank you.